ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செவ்வாய்க்கிழமை காலையில் வெற்றிலை தீபம் போட்டு சாமி கும்பிடும்போதே கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் காதில் கேட்டுக்கிட்டே தான் சாமி கும்பிட்டேன். பசங்க எந்திரிச்சு வந்துட்டு படிச்சிட்டு இருந்தாங்க. சாப்பாடு வச்சுட்டேன், சுடு தண்ணி காய வச்சிட்ருக்கேன். அதுக்குள்ளே என் பொண்ணு வந்துட்டு இந்த கொஸ்டினை கேளுங்கம்மா அப்படின்ட்டு அவளையும் கேட்டுகிட்டே இருந்தேன். அவள் சொல்கிறத கேட்டுகிட்டே இருந்தேன். சட்னிக்கு வந்து வேர்க்கடலை வறுத்துட்ருக்கேன். சட்னி அரைச்சி தோசை ஊற்றி கொடுக்கணும். சாப்பாட்டுக்கு முள்ளங்கி பொரியல் வச்சு அப்படியே சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்துர்லான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் நேரமே எந்திரிச்சா ஹரிபரி இல்லாமல் செய்கிறோம். இல்லாட்டி கட் காலில் சக்கரம் தான் கட கட கடன்னு ஓடுறதா இருக்குது. பையன் பாலாத்தி கேட்டான், பொண்ணு ரெடி ஆகிட்டு வந்துட்டா, தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். சாதத்தை வந்து முள்ளங்கியில் போட்டு கலந்து வச்சுட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பேக் பண்ணிக்கலான்ட்டு, வாடை அடிக்கும் இல்லைங்களா, அதனால். பொரியலுக்கு பீட்ரூட் செஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து நேரமாக எழுந்திரிச்சதுனால இந்த வேலை. நைட்டே என் பொண்ணு எக்ஸாம் பேப்பரில் சைன் வாங்கிட்டா. நான் பேக் பண்ணி கிளம்பும்போது அம்மா என்னோடய எக்ஸாம் பேப்பரில் சைன் பண்ணவே இல்லை அப்படிங்கிறா. என் பொண்ணு அங்கே ருத்ர தாண்டவம் ஆடிட்டுருக்கா. ஏன்டா அப் இப்போ தான் வாங்குறேன் அப்படின்னு. இந்த அனுபவம் உங்கள் வீட்லேயும் நடந்திருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.